Kadhal Kavithaigal 38. காதலின்றி அமையாது உலகு. அலை அடித்து கரை தொடும் கடலும், விலை கொடுத்து முகம் தேடும் கண்ணும், அடர் மனதை தேற்றிவிடும் நேசம், அவள் ஒரு காதல் தேசம். எப்படி? அவள் ஒரு காதல் தேசம். முகத்தோடு முகம் பார்த்து பேசும் நேரம், இதயத்தோடு இதயம் இணைக்கும் பாலம். புது கனவுகள் பூக்கும் வானம், மென்மை பூக்கும் பேதையின் பாதம், பாசம் பொழியும் கன்னியின் கன்னம், போதை தரும் உறவின் களம். மனிதன் வாழும் நித்திய வீடு, அன்பின் அசலும் அவளிடமே உயிர் பெறும். அன்பின் அசலும் அவளிடமே உயிர் பெறும். காதல் சொல்லாத வெட்கம் கொடுமை, பாசம் இல்லாத பக்கம் வெறுமை, அன்பின் கரங்கள் தந்துவிடும் நிறைவை. இயற்கையும் உண்மையும் சொல்வது அதுதான். காலையின்றி அமையாது பகல், கவலையின்றி அமையாது காதல், காமமின்றி அமையாது உறவு, காலமின்றி அமையாது கலையின்றி அமையாது அழகு, காதலின்றி அமையாது உலகு.
கனவு.
காதலின்றி அமையாது உலகு. பாருங்க, திருவள்ளுவர் நீரின்றி அமையாத உலகுன்னு சொன்னாரு. காதல்காரன் அப்படியே உல்டா பண்ணி காதலின்றி அமையாத உலகுன்னு சொல்லிட்டான் இல்லையா? சரி, பரவாயில்ல, நீங்க போனா போது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.